கன்னி ராசி நண்பர்கள் அனைவரையும் Ammu Astro சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு இந்த பதிவுல நாம ஜனவரி மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வருடத்தினுடைய முதல் மாதமான ஜனவரி மாதத்துல மாத கிரகங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்குது அப்படிங்கறத தான் நம்ம வந்து இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்க போறோங்க. கன்னி ராசியினுடைய நான்காம் வீடு எது அப்படின்னா தனுசு வீடாக வரும், குருவினுடைய வீடு. அப்ப உங்களுக்கும் உங்களுடைய தாயாருக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உங்களுக்குள்ள இருந்தாலும் கூட பெருசா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு அப்படின்னு எதுவும் வராது. அதே போல உங்களுக்கு சொந்த தொழில், உங்களுடைய பிசினஸ் அப்படிலாம் பார்க்கும்பொழுது எந்த தொழில் உங்களுக்கு நல்ல விதமா சூட் ஆகும் அப்படின்னா இந்த பேங்க் போன்ற உத்தியோகங்கள், அதே போல நகைக்கடை நகைக்கடை மஞ்சள் நிற பொருட்கள் வந்து வியாபாரம். குருனாலே இந்த மஞ்சள் தான். அந்த மஞ்சள் நிற பொருள்னா அந்த நகைக்கடை வைப்பது உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கும். அதே போல டீச்சிங் சைடு, குருனாலே யாரு, ஒரு போதகர், ஒரு போதனை செய்யறவர் அப்படின்னா ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனும் உங்களுக்கு வந்து நல்ல விதமாக பிக்ஸ் ஆகுற மாதிரி இருக்குங்க. சரி, நீ உங்களுடைய குணம் எப்படி இருக்கும்? அந்த நான்காம் பாவகத்தை வச்சுதானே உங்களுடைய குணமும். நீங்க வந்து பொதுவா நீங்க வந்து எப்படிப்பட்டவங்க, யார்கிட்ட என்ன பேசுறது அப்படின்னு உங்களுக்கு வந்து தெரியாது. உங்களுடைய மனசுல உள்ளதை நான் சொல்றேன், என் மனசுல பட்ட நியாயத்தை நான் சொல்றேன் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடியவர்களாக இருப்பீங்க. அப்ப வந்து உங்களுடைய இந்த குணம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சொந்த பந்தங்கள், ரிலேஷன், ஃபேமிலி சைட்ல கூட ஒரு சிலருக்கு வந்து அது அஃபெக்ட் ஆகும். அந்த குருவினுடைய அமைப்பை பொறுத்து இருக்குது. குரு வந்து ஓரளவு நல்ல இடத்துல இருந்தாருன்னா அந்த ஃபேமிலி சைட்ல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. குரு வந்து ஒரு நல்ல அமைப்புல இல்லாத பட்சத்துல உங்களுடைய இந்த குணமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு அந்த ரிலேஷன்ல வந்து ரொம்பவும் ஒரு பிரச்சனையை கொண்டு வரும். கன்னி ராசிக்கு இந்த வருடத்தினுடைய துவக்கம் எப்படி இருக்குது, ஜனவரி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது மாத துவக்கம் மாத கிரகங்கள் ஓரளவு சப்போர்ட்டா தான் இருக்குது. அப்ப வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல உங்கள் ராசிநாதன் வந்து உங்களுடைய ராசிக்கு நான்காம் பாவகத்துல இருப்பாரு. சூரியன் மாத தொடக்கத்துல மாத முற்பகுதியில, அதே போல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயும் உங்களுக்கு நான்காம் பாவகத்துல. எல்லோருமே உங்களுடைய தொழில் ஸ்தானத்தின் மீது பார்வையை பதிப்பாங்க. நான்காம் பாவகத்துல கிரகங்கள், அதன் பிறகு சூரியன் விரையாதிபதி ஐந்தாம் பாவகத்துக்கு போறாரு. அதே போல உங்களுக்கு சுக்கிரன் உங்களுடைய குடும்பக்காரகன் தனக்காரகன் மூன்றுல இருந்து நான்காம் பாவகத்துக்கு வராரு. சுக்கிரன் டிரான்சிட் வந்து நன்றா இருக்கும். அதாவது பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் டிரான்சிட் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய அளவுல சொந்தமா தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு லாபம், வருமானம் என்பது அப்போது கிடைக்கும். அதே போல வண்டி, வாகனம், வீடு, மனை நாள யோகம், ஒரு நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஜனவரி பதினெட்டுக்கு பிறகு கிடைக்கிறது சுக்கிர பகவானால். சுக்கிரனினுடைய டிரான்சிட்டுக்கு பிறகு ரொம்பவும் அட்டகாசமாக இருக்கும் இந்த ஜனவரி மாதம். அதே போல விரையாதிபதி உங்களுக்கு நான்கு ஐந்து அப்படிங்கும் பொழுது வீடு மனை சம்பந்தமான விஷயங்கள்ல விரயங்கள், அதாவது திடீர்னு வீட்டுல ஏதாவது ஒரு பொருள் வந்து ரிப்பேர் ஆயிட்டுது, அப்ப ரிப்பேருக்கான ஒரு செலவு. அப்ப வந்து எல்லாட்ட ஏதாவது எலக்ட்ரானிக் ஐட்டம் இருந்துச்சு, அது வந்து ரிப்பேர் ஆயிட்டு திடீர்னு ரிப்பேர் ஆயிட்டு அதனால செலவு. இந்த மாதிரி வீடு மனை, வீட்டுல இருக்க மனையில இருக்கக்கூடிய பொருட்கள், இதுல வந்து விரயங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் என்பது கொஞ்சம் அதிகம். விரையாதிபதி இந்த மாத முற்பகுதியில. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா விரையாதிபதி ஐந்தாம் பாவகத்துக்கு போறாரு, பகை வீட்டிற்கு. விரையாதிபதி வந்து போகும் பொழுது பிள்ளைகள்னால செலவுகள் என்பது இருக்கும். ஆஹ் ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகள் மூலமாக உம் எங்கேயாவது டூர் மாதிரி போறது, வெளியே வெளியூர்ல வந்து பயணங்கள் செய்வது, இல்லைன்னா வெளியூர்ல உங்க பசங்க இருக்காங்க, உங்க பசங்களை போய் பார்த்துட்டு வர்றது, அதே மாதிரி உங்களுடைய பொண்ணை போய் வெளியூர்ல இருக்காங்க அவங்கள போய் பார்த்துட்டு, இந்த மாதிரி கொஞ்சம் பிரயாணங்கள் இருக்கும் தை பிறக்கும் பொழுது. அப்ப அந்த பிரயாணங்களுக்கான ஒரு செலவுகள் என்பதும் இந்த மாத பிற்பகுதியில உங்களுக்கு வந்து இருக்குங்க, தை மாதத்திற்கு பிறகு. அப்ப வந்து இந்த மாதத்துல பெருசா உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள் என்று எதுவும் இல்லை. நான்கு அதாவது மூன்று நான்கு ஐந்துல கிரகங்கள். அப்ப வந்து இந்த மாதத்துல தொழில் ஸ்தானம் ஒரு வலுவடைகிறது. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாம் உங்களுக்கு பதினெட்டாம் தேதிக்கு பிறகு எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் ஒரு வருமானம் ரொம்பவும் டல்லா தான் இருக்குது, எதுவும் தொழில் வந்து ரொம்பவும் வருமானம் நான் நினைச்ச மாதிரி ஒரு வருமானம் கிடைக்கல, நினைச்ச மாதிரி என்னுடைய கோலை வந்து நான் இன்னும் அச்சீவ் பண்ணல அப்படிங்கிறவங்களுக்கு பதினெட்டுக்கு பிறகு பாருங்க, உங்களுக்கு உங்களுடைய தொழில்ல வேலையில ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல திருப்பம், நல்ல முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக உண்டுங்க. அதே போல இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது டிரான்சிட் உங்களுக்கு ஒரு சாதகம் இல்லை. அது வந்து இந்த வருட பலன்களே நான் சொல்லிட்டேன். அதே போல சனி நல்ல ஒரு அமைப்புல உபஜய ஸ்தானத்துல வலுவாக இருக்கிறாரு, உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கிறாரு. உங்களுக்கு வரக்கூடிய எதிர்ப்புகள், எதிரிகளினுடைய தொல்லைகள், நோய்கள் எல்லாத்துலயும் இருந்து உங்களுடைய சனி வந்து உங்களை காப்பாற்றிட்டு இருக்கிறாரு. நல்ல விஷயம்தான். அடுத்து வந்து இந்த ராகு கேது ஏழு ஒண்ணுல இருக்கிறது எந்த மாதிரி ஒரு பலனை இந்த ஜனவரி மாதத்துல உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னா, கேது ஒன்று அப்படிங்கும் பொழுது நிறைய இடங்கள்ல தடுமாற்றம் ஏற்படும். உங்களுக்கு தடுமாற்றம், ஒரு மனக்குழப்பம், அதாவது எல்லாத்துலயுமே ஒரு ரெண்டு சிந்தனை இருக்கும். நம்ம அதாவது ரெண்டு சிந்தனை வரும் ஒண்ணு, இன்னொன்னு நீங்க செஞ்சது வந்து நீங்க செய்யறது நம்ம செய்ய போவது எல்லாமே கரெக்டா அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுடைய மனசுக்குள்ள கேட்டே இருக்கும். இது நம்ம செய்யறது சரியா, நம்ம செய்யறது சரியா தப்பா.
இந்த வழியில நம்ம போறது சரிதானா அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணங்கள் வந்து உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அந்த குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும், சரியா தப்பா அப்படிங்கிறது. அப்ப வந்து உங்களுக்கு வந்து நீங்க நீங்களாகவே ஒரு முடிவு எடுக்கிறது, இப்ப ஒரு விஷயத்துல ஒரு முடிவு எடுக்கணும், முக்கியமான ஒரு விஷயம், அது வந்து ஒரு லைஃப் சம்பந்தமானது, இல்லைன்னா உங்களுடைய ஃபியூச்சர் சம்பந்தமானது, உங்களுடைய படிப்பு சம்பந்தமானது, உங்களுடைய வேலை சம்பந்தமானது அப்படின்னா நீங்க ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா நீங்களாகவே ஒரு முடிவு எடுக்காதீங்க. உங்களுக்கு யாரு, உங்கள் மீது யாரு நம்பிக்கை வச்சிருக்காங்க, உங்கள் மீது யாரு உண்மையான அன்பு வச்சிருக்காங்க, அவங்ககிட்ட வந்து நீங்க வந்து கேட்கலாம். இந்த மாதிரி நான் ஒரு டிசிஷன் எடுக்க போறேன், எடுக்கலாமா, அது எப்படி வரும் அப்படின்னா, ஏன்னா உங்களுடைய வெல்ஃபிஷர் தான் உங்களுக்கு வந்து சரியான ஒரு அட்வைஸை கொடுக்க முடியும். அப்ப வந்து அவங்ககிட்ட கேட்டுட்டு நீங்க வந்து ஒரு முடிவு எடுங்க. ஏன்னா வந்து உங்களுடைய மனம் ஒரு குழம்பிய மனநிலையில தான் இருக்க போகுது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஒன்றரை வருட காலம் அப்படிதான். அதே போல மனதுல வந்து ஒரு ஒரு ஆன்ம மனது வந்து நிம்மதியை தேடி போகுது. அப்ப வந்து ஆன்மீகத்துல அதிகமான ஒரு ஈடுபாடு போகும். பாதி நேரம் பூஜை அறையிலே உட்கார்ந்துருப்பீங்க. அதாவது மனசு வந்து ஒரு அமைதி, ஒரு மனதுல வந்து ஒரு ஞானம், ஒரு ப என்ன செய்ய போறோம்னு தெரியல. அப்ப வந்து அந்த மனம் வந்து இறை இறை வழிபாடு செய்யறது தப்பே கிடையாது. இறை வழிபாடு ஒன்றுதான் உங்களுக்கு ஒரு வழி. கன்னிராசிக்கு இறை வழிபாடு நீங்க எவ்வளவு வேணாலும் பண்ணுங்க, அது வந்து உங்களுக்கு ஒரு மனதுல வந்து ஒரு நிம்மதியை, ஒரு தைரியத்தை, ஒரு தன்னம்பிக்கையை கண்டிப்பாக கொடுக்குங்க. உறவுகளை பற்றிய ஒரு புரிதல் இருக்கும் இந்த டைம்ல. உறவுகள்னா என்ன, ஒரு குடும்பம்னா என்ன அப்படிங்கிற ஒரு புரிதல், குடும்ப உறுப்பினர்கள் யார் யார் நம்மகிட்ட வந்து நிஜமான ஒரு அன்பு காட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் இந்த டைம்ல உங்களுக்கு ஒரு படிப்பினை, ஒரு ஞானம் என்பது கிடைக்கும். அது வந்து கிட்டத்தட்ட அந்த ஒன்றரை வருடம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியுங்க. அதே போல இந்த உங்களுக்கு காதல், கணவன் மனைவி உறவு, ரிலேஷன், திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் இந்த மாதத்துல ஜனவரி மாதத்துல அதெல்லாம் நல்ல விதமா செட் ஆகுமா? ஏன்னா தை பிறந்துச்சு அப்படின்னாலே திருமணத்திற்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதமாவது போய் வரன் நல்ல வரன் கிடைச்சிராதா, திருமணத்தை பண்ணி வச்சிட முடிஞ்சிட மாட்டோமா அப்படின்னு நீங்களும் ஆசைப்படுவீங்க. உங்களுடைய பேரண்ட்ஸும் நிறைய ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட கனவுகளோட இருப்பாங்க. அவங்க கனவுகள்லாம் நிறைவேறுமா அப்படின்னா இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வலுவாகத்தான் இருக்கிறாரு. அப்ப சுக்கிரன் வலுவாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த வரன்கள்லாம் வரும், நல்ல வரன்கள்லாம் வ அங்க ஒரு வரன் இருக்குது, இங்க ஒரு வரன் இருக்குன்னு ஏதாவது ஒரு உங்களுக்கு வந்து மேட்ரிமோனி மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ தெரியுது அப்படின்னா நீங்க போய் பார்க்கலாம். போய் பார்க்கறதுல எந்த தப்பும் கிடையாது. போய் பார்த்து பேசி நீங்க வந்து ஒரு நூறு வரன் வருது, நூறு வரனை போய் பார்த்தீங்கன்னா தான் அதுல வந்து ஒரு பத்து வரன் உங்களுக்கு நல்லா பிடிக்கும். அந்த பத்து வரன்ல நீங்க ஒண்ணு செலக்ட் பண்ணலாம். அப்ப வந்து நீங்க வரன் பார்க்கக்கூடிய முயற்சி இப்பவே தொடங்கலாம். அப்ப வந்து உங்களுக்கு எப்ப வந்து அந்த குரு பலம் வருது கன்னி ராசிக்கு அப்படின்னா மே மாசம் தான் வருது. அப்ப மே மாதம் வரைக்கும் நீங்க வரன் பார்க்கக்கூடிய அந்த முயற்சியை நீங்க தொடங்கலாம். நீங்க மே மாதத்திற்கு பிறகுதான் வந்து எனக்கு குரு பலம் வருது, நான் அப்பந்தான் வந்து நான் வரனே பார்க்க போவேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அடுத்தாப்புல அந்த குரு பலன் வரதுக்குள்ள அப்புறம் அந்த ஒரு வருஷம் முடிஞ்சு போயிரும். அப்ப இப்பமே நீங்க வந்து வரன் பாருங்க. வரன் பார்த்துட்டு உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு வந்து கன்னி ராசியா இருக்காங்கன்னா பார்க்க ஆரம்பிங்க.
உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த ஒரு ஐந்து ஆறு மாத காலத்துல உங்களுக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்கும். இந்த மாதம் சுக்கிரன் வலுவா இருக்கிறதுனால ஓரளவு ஒரு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் தான் இருக்குது. தை மாதம் பிறந்த பிறகு நீங்க செய்யலாம். ஏன்னா சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா தனுசுக்கு நான்காம் பாவம் சுகஸ்தானத்துல சு சுக்கிரன். அப்போ சுகத்தை தேடி மனம் அலையும். சுகத்திற்காக சந்தோஷத்திற்காக எல்லாம் கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. உங்களுக்கு தேவையான ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். அதே போல இந்த மாதத்துல அந்த கன்னி ராசிக்கு அந்த மாணவ மணிகளை பொறுத்தவரை நான்கிலேயே புதன் இருப்பார், சூரியனோட இணைஞ்சிருப்பாரு மாத முற்பகுதியில. மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமா இருக்கும். உங்களுடைய போக்கஸ், கவனம், ஃபியூச்சர்ல என்ன பண்ணலாம், என்ன படிக்க போறீங்க, எந்த காலேஜுக்கு போகலாம், எந்த யூனிவர்சிட்டிக்கு போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க உங்களுடைய மனம் வந்து கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. கரெக்டா தெளிவா தான் இருக்கும். இருந்தாலும் கேது வந்து ராசியில இருக்கிறாரு. அதை வந்து நீங்க மாணவ மணிகள் மறந்துட வேண்டாம். கேதுக்கு வந்து ராசியிலேயே இருக்கிறதுனால இப்ப வந்து உங்க வீட்டு பிள்ளைகள் கன்னி ராசி பிள்ளைகள் வீட்டுல இருக்குது, நீங்க பேரண்ட்ஸ் இந்த வீடியோவை பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பிள்ளை உங்க பிள்ளைகள் வந்து இதுதான் படிக்கணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணணும். ஏன்னா அவங்களுடைய முடிவு வந்து பாத்தீங்கன்னா கேது வந்து ராசியில இருக்கிறதுனால தப்பான முடிவாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப வந்து நீங்க வந்து அவ அவங்க சொல்றது கரெக்ட் தானா, இந்த யூனிவர்சிட்டி கரெக்டா இருக்குமா, இந்த சப்ஜெக்ட் அவங்களுக்கு மேட்ச் ஆகுமாங்கிறத கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஏன்னா பிள்ளைகள் வந்து இவ என்ன மாணவர்கள் வந்து என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து படிக்க வைப்பதுதான் ஒரு சரியான ஒரு தீர்வாக இருக்கும். இருந்தாலும் நீங்க வந்து அதை ஒரு தடவைக்கு ரீகன்சிடர் பண்ணுங்க. ஏன்னா வந்து கேது இருக்கிற ராசி இருக்கிறதுனால ஒரு குழப்பமான ஒரு மனநிலையும் இருக்கும். அதே போல இப்ப வந்து பெண்களுக்கு எப்படி இருக்கும் இந்த மாதத்துல அப்படின்னா, பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குடும்ப காரகன் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் இந்த மாதம் நன்றாகவே இருக்கிறார். குறிப்பாக வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கெல்லாம் ரொம்பவும் அட்டகாசமாக இருக்கும். வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு வேலை செய்யும் இடங்கள்ல நல்ல ஒரு பாராட்டு, நன்மதிப்பு இதெல்லாம் நன்றாகவே இருக்கிறது. ஏன்னா சுக்கிரன் பத்தாம் பாவகத்தை பார்வை செய்கிறார். தொழிலுக்கு போகக்கூடிய பெண்கள் எல்லோருக்கும் ரொம்ப ஒரு அட்டகாசமா இருக்கும் இந்த மாதத்துல. வேலை செய்யும் இடங்கள்ல இருந்து வந்த தொந்தரவுகள்லாம் இருக்காது. அதே போல இந்த மாதத்துல பெண்களுக்கு வந்து ஒரு நீங்க வந்து ஒரு பெண்ணா இருக்கீங்க, ஒரு பெண் சம்பந்தப்பட்ட தொழில், அதாவது நீங்க வந்து ஒரு அழகு கலை நிலையம் வச்சு நடத்துறது, இல்லைன்னா பெண் பெண்கள் உபயோகிக்கக்கூடிய பொருட்கள் சம்பந்தமான ஒரு ஷாப் வச்சிருக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் பத்தை பார்வை செய்கிறார். அதே போல குறிப்பாக சினிமா துறை, கலைத்துறை, ஒரு சினிமா துறை கலைத்துறையில இருக்கீங்க, இல்லைன்னா ஒரு சினிமால வந்து ஒரு எழுத்தாளரா இருக்கீங்க, ஒரு ஒரு கவிஞரா இருக்கீங்க, உங்களுக்கு அல்லது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போன்ற துறையில இருக்கீங்க, ஒரு அந்த மாதிரி ஒரு ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். புதன் சம்பந்தப்பட்ட தொழில், சுக்கிரன் சம்பந்தம், ஏன்னா சுக்கிரன் புதன் இருவருமே வந்து உங்களுக்கு நான்குல இருந்து பத்தை பார்வை செய்வாங்க. புதன் சுக்கிரன் தொழில் வந்து நன்றாக இருக்கும். உங்களுடைய அறிவு போக்கஸ் நன்றாக இருக்கும். அதே போல இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் விரயங்கள், ஓவராலா கொஞ்சம் விரயங்கள் தெரிகிறது.
அதே போல விரயங்கள் வந்து இந்த மாத பிற்பகுதியில கொஞ்சம் இருக்கும். பெண்கள் வந்து எப்படி இருப்பீங்கன்னா ரொம்பவும் அட்டகாசமா இருப்பீங்க. இந்த மாதத்துல நீங்க நினைத்ததை நினைத்த மாதிரி சாதித்து கொள்ளலாம். அந்த எமோஷனல் சைடு, கணவன் மனைவி உறவு, அதுல எல்லாம் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் பெருசா நீங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இங்க வந்து உங்களுடைய, ஏன்னா குரு வந்து அட்டமத்துல இருக்கிறாரு. அப்ப வந்து இந்த மாதத்திலையும் அவர் அட்டமத்துலதான் இருக்க போறாரு. அப்ப கிட்டத்தட்ட இந்த மே மாசம் வரைக்குமே உங்களுடைய ரிலேஷன், காதல், உங்களுடைய வாழ்க்கை துணை சைட்ல எல்லாம் எந்த ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டையும் நீங்க எதிர்பார்க்க முடியாது. அவங்க மூலமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்காது. ஏதாவது மன வருத்தப்படுற மாதிரி, மனசு காயப்படுற மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். அப்ப நீங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வைத்துக் கொள்ள வேண்டாம். பெண்கள், உங்களுக்கு கன்னிராசி பெண்களை பொறுத்தவரை அப்ப இந்த அந்த இடத்துல நீங்க வந்து கொஞ்சம் எப்பவும் போல அதை வந்து நீங்க அலர்ட்டா இருந்துக்கோங்க. அதே போல இந்த மாதத்துல வந்து ஓவராலா வருடத்தினுடைய துவக்கம் எப்படி இருக்குது கன்னி ராசிக்கு அப்படின்னா ஒரு நம்பிக்கையோடு தான் இருப்பீங்க. ராசிநாதன் வலுவாக இருக்கிறாரு, உங்களுடைய ஃபோக்கஸ் நன்றாக இருக்கும். உங்களுடைய ஃபோக்கஸ் வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஃபேமிலி சைடு, எமோஷனல் சைடு அவ்வளவு வீக்கா இருக்கிறதுனால உங்களுடைய கவனம் எல்லாமே உங்களுடைய தொழில், வியாபாரம், உத்தியோகத்துல தான் இருக்கும். அப்ப வந்து அதுல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. எந்த சைடு உங்களுக்கு வந்து பலமா இருக்கோ அந்த சைடை வந்து நீங்க உங்களுடைய ஃபோக்கஸ் பண்ணி நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே பேலன்ஸ் ஆகும். டைம் வந்து நல்ல செட் ஆகும்போது எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாகவே கன்னி ராசிக்கு இருக்குங்க. இப்ப வந்து இந்த மே வரைக்கும் நிறைய விஷயங்களை வந்து நீங்க வந்து ஹோல்ட்லேயே வச்சிருங்க, ஹோல்ட்லேயே வச்சிருங்க. பெருசா ரியாக்ட் பண்ணாதீங்க. எமோஷனல் சைட்ல எது வருதோ நல்லது வந்ததுன்னா சந்தோஷமா ஏத்துக்கோங்க. வருத்தம் வருதுன்னா அந்த வருத்தத்தை விட்டு கொஞ்சம் ஒதுங்கியே இருங்க. அது வந்து உங்களுக்கு நல்லது. அதை வந்து அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க, மெயின்டைன் பண்ணுங்க. கன்னி ராசிக்கு இந்த வருடம் இந்த மாதத்தினுடைய தொடக்கம் ரொம்பவே நல்லா இருக்குது. புதன் சுக்கிரன் தான் உங்களுக்கு யோகக்காரகன். புதன் சுக்கிரன் நல்லா இருக்கிறாரு. சனி உங்களுக்கு யோகக்காரகன். அவர் உபஜெயத்தை, ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்புல இருக்கிறாரு. உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள் நல்லா இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதம் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இன்னும் ஒரு நல்ல பதிவுல நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. ரொம்பவும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணலாங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.